அறிவோம் நன்றாழ்க குருவாழ்க குருவே துணை. பூண்டி மகான் பொன்னடி கமலம் போற்றி, கிளார் சுவாமிகள் பொன்னடி போற்றி, ஓம்காளீஸ்வரர் திருவடியே போற்றி போற்றி. இது என்னுடைய சொந்த ஊர், நான் பிறந்த மண். இந்த மண்ணோட பெருமையை பற்றி பல வீடியோக்களில் பேசியிருக்கேன். இன்னைக்கு இந்த இடத்துல பேசணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய பிரார்த்தனையை முழுமையாக அப்பன் சிவன்கிட்ட வச்சுருந்தேன். இந்த கோயில் வந்து புராதனமான ஒரு கோயில். ஒவ்வொரு கோயிலும் இன்னார் கட்டினாங்க, இன்னார் பூஜை பண்ணாங்க அப்படின்னு ஒரு ஸ்தல வரலாறுல எல்லாத்துக்கும் உண்டு. ஆனால் இந்த கோயிலுடைய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், திருத்துருத்தியோட சிறப்பு, தற்சமய குத்தாலம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த திருத்துருத்தியோட சிறப்பு என்ன அப்படின்னா, சுவாமி அம்பால திருமணம் பண்ணிக்கிறதுக்காக தேவலோகத்திலேருந்து நேராக இங்கே வந்து இறங்கி, அதுவும் எப்படி அப்படின்னு சொன்னால், உத்தாள மரம் அப்படின்னு சொல்லி தேவலோக மரம் குடையாக வர சுவாமி மாப்பிள்ளை சாமியாக இறங்கின ஊர் இது. இதற்கப்புறம் தான் அவர் திருமணஞ்சேரியில் திருமணம் பண்ணிக்கிறார். இன்றைக்கும் சுவாமியுடைய பாதரட்சை வந்து உக்தவேதீஸ்வரர் அந்த கோயிலில் சொன்னவார் அறிவார் சுவாமியுடைய அந்த ஸ்தல விருட்சத்துக்கு கீழே இருக்கும், தரிசனம் பண்ணலாம். இப்படியான ஒரு நிகழ்வில் புத்து முக்கோடி தேவர்களும் பிரம்மா அக்னி வளர்க்க, பார்வதி தேவிக்கு சரஸ்வதியும் மகாலட்சுமியும் தோழியராக இருந்து அந்த திருமணத்தை கண்டுகளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிதே அப்படின்னு சொல்லி எல்லா தெய்வங்களும் வந்து இறங்கின பூமி இது. அதில் ஒரு சொரூபமாக அன்னை காளியும் வராங்க. காளி வந்து பார்வதி தேவியோட இன்னொரு அம்சம். ஒரு முறை கைலாயத்தில் சுவாமி என்ன பண்ணுறாரு, பார்வதியை பார்க்குறார். உலக மக்கள்லாம் இந்த அரக்கர்கள்னால ரொம்ப சிரமப்படுறாங்க, இதுக்கு விமோசனம் யார் மூலயமா கொடுக்கறது அப்படின்னு சொல்லும்போது ஐயனுடைய கடைக்கண் பார்வை அன்னையின் மேலே படுது.
ஐயன் தன்னை இடம் கொண்ட அன்னையின் மேலே ஐயனுடைய கடைக்கண் பார்வைப்படுது. அப்ப ஒரு புன்முறுவலோட சிவபெருமான் சொல்றாரா, காளி அப்படின்னு சொல்றாராம். காளி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை முழுமையான அர்த்தம் என்னன்னா மங்களத்தை தருபவள் அப்படின்னு பேர். பார்வதி தேவியோடைய ஒரு கோப சுரூபம், ஒரு ஆக்ரோஷமான ஒரு சுரூபம் அப்படின்னு பார்த்தா அது காளி. அந்த காளி சுரூபம் இந்த ஐயனுடைய திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்கு வராங்க. ஐயனுடைய கல்யாணம் நடக்குது. இங்கேயே இருக்கணும்னு அவங்களுக்கு ஒரு பெரிய விருப்பம். எப்போதுமே காளி சுரூபத்தில் சிவபெருமான் திருமணம் பண்ணதா எங்கேயும் ஐதீகம் இல்லை. ஆனால் பார்வதி தேவி சுரூபத்தில் அவங்க திருமண கோலத்தில் பல ஸ்தலங்களில் பார்த்துருக்கோம். ஆனால் காளிக்கு என்ன ஒரு விருப்பம் அப்படின்னா, இவ்வளவு தேவாதி தேவர்கள் இந்த சொன்னவார் அறிவார் ஸ்தலத்தில் திருத்துருத்தியில் திருமணம் நடக்கிற இடத்துல நாமளும் இருந்து அருள் பாலிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் உடனடியாக இந்த இடத்துல இந்த திருத்தலத்தில் சிவபெருமானே தன் கையால் நிறுவி குடலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பூ சேர்த்து வச்சிருக்கிற ஒரு ஒரு கூடைக்கு பேர் குடலைன்னு சொல்லுவாங்க. இந்த குடலையிலேருந்து புஷ்பத்தை எடுத்து இந்த காளி எம்பெருமான் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுறாங்க, ஆராதனை பண்ணுறாங்க. அம்மா அப்படி பண்ணும்போது சுவாமி பிரதட்சணமாகறாரு. என்ன வேணும் காளின்னு வரம் கேட்க சொல்றார். அப்ப அந்த கொடுத்த வரம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்தலத்திலே நான் இருக்கணும், அதே மாதிரி இந்த ஸ்தலத்துல நான் திருநடனம் புரிஞ்சு வரணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்குறாங்க. இப்ப ஐயன் அப்பனை சிவனை தன்னுடைய திருக்கரங்களால் வழிபட்டு தன்னுடைய இந்த பிரார்த்தனையை வச்ச இந்த காரணத்தினால இதை நீங்கள் ஆமோதிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பன் சிவன்கிட்ட அம்மாவுடைய கோரிக்கையாக இருக்குது, காளியோட கோரிக்கையாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு சுவாமி? பொதுப்படையாக என்ன பண்ணுவோம், நாம் ஒரு விஷயத்தை ஆமோதிக்கிறதுனா பழங்காலத்தில் இருக்கிற விஷயம். இன்றைக்கி கூட இலங்கையில் வந்து ஒரு விஷயத்தை ஆமோதிக்கிறது சரி அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஓம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவோம். ஆமோதிக்கிற ஒரு விஷயத்த இந்த கோயிலில் ஓம்ங்கிற ஒற்றை வார்த்தையில் காளிக்கு வரமாக கொடுத்த ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். அதனால இந்த கோயிலுக்கு பேர் ஓம் காளீஸ்வரர். காளி பூஜை பண்ணதுனால காளீஸ்வரர், அவரை ஓம்னு சொல்லி ஆமோதிச்சதுனால இந்த சுவாமியோட பேர் வந்து ஓம் காளீஸ்வரர். எந்த சுரூபத்தில் அவர் இருக்கார் அப்படின்னு சொன்னால், ஆனந்தமாக இருக்கார். ஏன்னா காளி சுரூபம் தன்னை பூஜை பண்ண ஸ்தலம் இது. அப்ப அன்னை வந்து இன்னொரு பகுதியா பார்வதி தேவியா என்ன நாமத்துல இங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா ஆனந்தவல்லி அப்படிங்கிற திருநாமத்துல இருக்காங்க. அப்ப பார்வதி தேவி ஆனந்தமா தன்னுடைய கோபசுரூபமா இருக்கிற காளி பூஜை பண்ண ஸ்தலத்துல ரெண்டு பேரும் ஆனந்தமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் தான் ஓம்காளீஸ்வரர். அதனாலதான் ஆனந்தவல்லி சமேத ஓம்காளீஸ்வரர் சுவாமியோட திருநாமத்துடைய பேர். இன்னொரு சின்ன வயசுல நான் கேள்விப்பட்ட விஷயம் இந்த கோயில்ல என்ன அப்படின்னா, இதுக்கு பிரதான ராஜகோபுரம் இருக்காது. பூதங்கள் வந்து இந்த கோயிலை கட்டினதாகவும் விடியறதுக்குள்ள கட்டி முடிக்க முடியாதனால சூரிய உதயத்தினால அப்படியே விட்டுட்டு போனதுனால இது மொட்டை கோபுரமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல செவி வழியா ஒரு சொல்லக்கூடிய விஷயம் இன்னைக்கும் அப்படிதான் நிகழ்வுல இருக்கு. இது கோயில் வந்து ஓம்காளீஸ்வரர் அப்படிங்கிற இந்த சுவாமி கொடுத்த அந்த வரத்தினால இரண்டு விஷயங்கள். இதுக்கு அடுத்த பள்ளி இருக்கக்கூடிய இடம்தான் அந்த காளி அமர்ந்த இடம். அங்கிருந்து தான் இந்த காளி திருநடனம் பண்ணி ஊர் முழுவதும் வருவாங்க. இரண்டு விஷயம் பண்றாங்க காளி தினப்படி இன்னைக்கும். என்ன அப்படின்னா, இந்த காளி நித்தியப்படி சொன்னவாறு அறிவாரையும் தரிசனம் பண்றாங்க. அதே மாதிரி ஓம்காளீஸ்வரரையும் நித்தியப்படி தரிசனம் பண்றாங்க. ஆனா இன்னைக்கும் காளி திருநடனம் பண்றது இந்த சுவாமியுடைய அனுகிரகத்தினால தான். இந்த காளி வந்து இன்னொரு வரம் கேட்குறாங்க. என்ன வரம் அப்படின்னா, சுவாமி இந்த ஸ்தலத்துல நான் வழிபட்டு எனக்கு நீங்க வரம் கொடுத்ததுனால என்னை நாடி என்னுடைய பேர்ல விளங்கக்கூடிய இந்த ஸ்தலத்துல யாரெல்லாம் வந்து அபிஷேக ஆராதனை பண்ணி பிரார்த்தனை வைக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கி எல்லா விதமான காரியங்களையும் நீங்கள் கைகூட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்குறாங்க. யாருக்காக? அம்மா அப்படின்னு கூப்பிட்டு வரான் இல்லையா, அந்த பக்தனுக்காக அன்னை காளி அப்பன் சிவன் கிட்ட வரமா கேட்டு ஒரு விஷயம்தான் இந்த கோயில். அதுதான் அந்த சிலா ரூபத்தில் நம்ம பார்த்துருக்கோம். யாரெல்லாம் இங்கே பூஜை பண்ணி சிறப்புறலாம் அப்படின்னு கேட்டால், கால சர்ப தோஷம் உள்ளவங்க, கிரகத்தில் இந்த நாகதோஷம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த தோஷ நிவர்த்தி அடையிறதுக்காக வரக்கூடிய நபர்கள். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நவகிரகங்கள் ஒரு சிறப்பு. இங்கே சூரியனும் சந்திரனும் நேராக பார்த்துக்கிற விஷயம் இல்லை. இந்த கோயில் நவகிரகங்கள் சூரியனும் சந்திரனும் நேராக பார்வையில் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கோயிலில் இருக்குது. இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் சொல்லுவோம். சில கோயிலில் வந்து வக்கரமாக இருக்கும் எல்லா தெய்வங்களும். நமக்கு கிரகச்சாரமே சரியில்லை, பொதுவாக திக்காலுக்கு ஒரு கிரகம் இருக்குது, எனக்கு கட்டமே சரியில்லை அப்படின்னு பல பேர் புலம்புறதை கேட்டிருப்போம். நான் அப்படிப்பட்ட நபர்கள் இங்கே வந்தாங்க அப்படின்னா ஒன்றை ஒன்று உற்று நோக்கி பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கிற இந்த ஸ்தலம் இருக்குல்ல, இந்த ஸ்தலத்துக்கு வந்தால் அவங்களுடைய தோஷ நிவர்த்தி ஆகும். இன்னொரு விஷயம் இந்த கோயிலில் சிறப்பு, இந்த ஓம்காளீஸ்வரர் கோயிலில் பொதுவாக நம்ம வந்து ஒரு கோயிலில் ஸ்தல விருட்சம், ஸ்தல விருட்சத்தை பொறுத்தளவு எல்லா ஆற்று நிலைகள்லையும் நீர்நிலைகள்லையும் ரெண்டு விஷயம் பார்த்துருப்போம். ஒன்று இந்த அரச மரம், வேம்பு, ரெண்டுத்துக்கு திருமணம் கூட பண்ணி வைப்பாங்க. கீழே நிறைய நாகசர்ப்பங்களுடைய சிலாரூபங்களும் இருக்கும். ஒரு தோஷ நிவர்த்தியாக அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் அதை பண்ணுறதே இயல்பு. ஆனால் இந்த கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னா, வேம்பு அது அம்பலுடைய அம்சம், வில்வம் சிவனுடைய அம்சம். சிவனும் அம்பாலும் சேர்ந்த சொரூபமா வில்லவமும் இங்கே வேம்பும் ஸ்தல விருட்சமா இருக்கு. இதை வழிபட்டாலுமே நாகதோஷங்கள் விலகிடுங்கிறது 100க்கு 100 உண்மையாக நடக்கிற விஷயம். அந்த மாதிரி இந்த ஸ்தலங்கள் வந்து பல்வேறு சிறப்புகள் உள்ளது. இன்னொரு முக்கியமான விஷயம், யாரெல்லாம் காளியோட உபாசனை எடுத்துக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ, காளியோட அனுகிரகம் எனக்கு வேணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்க இந்த ஸ்தலத்துக்கு வந்து இந்த அம்பாளை கையெடுத்து வணங்கி, அம்மா நான் உன்னை ஆராதிக்க நினைக்கிறேன், எனக்கு நீங்கள் வரம் கொடுக்கணும், எனக்கு வாழ்நாள் ஃபுல்லாக என்னுடைய பரம்பரையும் என்னுடைய கர்மாக்களை நீக்கணும் அப்படின்னு சொல்லி கையெடுத்து வணங்கி சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகத்தை பண்ணி, அந்த காளி சிவனுக்கு பூஜை பண்ணக்கூடிய சிலாரூபம் இருக்கு இல்லையா, அந்த ரூபத்துக்கு அபிஷேகம் பண்ணி கோரிக்கையை வைத்தால், நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன். அந்த மந்திரம் வந்து சாத்விகமான மந்திரம். அதை தொடர்ந்து 48 நாட்கள் இல்லை 108 நாட்கள் சொல்ல சொல்ல அன்னை காளியினுடைய அனுகிரகம் அவசியம் கிடைக்கும். அதுக்கு அச்சாரமாக காளீஸ்வரர் அப்படிங்கிற அந்த சுவாமி ஓம்ங்கிற அட்சரத்தை சொல்லி ஆமோதித்ததுனால ஓம் காளீஸ்வரராக அல்பாளிக்கிற இந்த ஸ்தலத்தில் அன்னை காளியுடைய அந்த வார்த்தைக்காக அப்பன் சிவனே அந்த அம்பாளுடைய உபாசனை உங்களுக்கு பூர்த்தி பண்ணி கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த ஸ்தலத்தோட சிறப்பு.
திருச்சிற்றம்பலம். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அடியேன் ரவிச்சந்திரன், ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர். தற்சமயம் இந்த திருக்கோயில் ஓங்காளீஸ்வரர் திருக்கோயிலின் அறங்காவலராக சொன்னவாறு அறிவார் என்று சொல்லக்கூடிய திருக்கோயிலானது பாடல் பெற்ற ஸ்தலமாகும். அந்த திருக்கோயிலிலே திருக்கல்யாணம் நடந்ததுதான் மிகவும் விசேஷமாக காரியமாக இங்கு கொண்டாடுகிறோம். அந்த திருக்கோயிலில் நடைபெற்ற திருமண கோலத்தை காண பல அநேக 30 கோடி தேவர்களும் வந்திருந்து இந்த திருமணம் நடந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அதில் காளியானவள் இந்த திருக்கல்யாணத்தை பார்ப்பதற்காக இங்கே வந்து இந்த இடத்திலே சிவகுரியை நிறுவி அந்த சிவகுரியின் பூஜை செய்து வந்து இந்த திருமண கோலத்தை கண்டதாகவும், அந்த காலத்தில் திருமணம்னா மனங்குளிர கண்ட பிறகு இங்கு பூஜை தொடர்ந்து செய்து கொண்டிருந்த காலத்தில் இந்த சிவபெருமான் அவருடைய முன் தோன்றுகிறார். அதுவும் எப்படிப்பட்ட நேரத்தில் என்றால், அந்த பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய அந்த காலத்திலே காளி முன் தோன்றி காளியும் ஈஸ்வரனும் திருநடனம் புரிகின்ற ஒரு ஆனந்தமான உன்மத்தமான நிலையிலே அவர்கள் சந்தோஷமாக திருநடனம் புரிந்ததாகவும், அந்த நேரத்திலே அந்த காளியானவள் சிவனை வழிபட்டு என் பெயராலே இந்த தலம் விளங்க வேண்டும், என் பெயர் இங்கு நான் இருக்கும் இந்த கோயில் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும், இந்த உலகத்தினுடைய ஜீவராசிகள் இருக்கிற வரைக்கும் என்னுடைய பெயரால் இந்த ஸ்தலம் விளங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி கேட்கும் பொழுது ஓம் என்று அருளினார் என்று புராணம் சொல்கிறது.
உங்காலிசம்னு சொல்லுவோம். அது புராணத்தின்படி இந்த சிவபெருமான காளியானவர் வழிபட்டு தினம் பூஜை செய்ததாக இந்த கோயிலுடைய வரலாறு சொல்லுது. இப்போ புராணங்களில் அக்னேய புராணத்தில் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இதுக்கு அத்தாட்சியாக இந்த காளி பூக்குடலை கையில் வச்சிருந்து அந்த பூவை எடுத்து அர்ச்சனை பண்ணுற மாதிரி பூஜை பண்ணுற மாதிரியான அந்த பூவால் பூக்குடலை வச்சு சாமியை பூஜிக்கிறதாக ஐதீகம்.
பூக்குடலை காட்டுங்க.
அதனால தான் இந்த கோயிலுக்கு ஓங்காளீஸ்வரர்னு தான் பேரால் அந்த காளி வந்து கேட்டுக்கிட்ட அடிப்படையில் ஓங்காளீஸ்வரம் ஓங்காளீஸ்வரர் அப்படின்னு இந்த கோயிலுக்கு சிறப்பு பேராக இருக்குது. தன்னுடைய மகனோட அவர் காட்சி கொடுக்குறது பக்கத்தில் பிள்ளையார் இருக்கார். சின்ன பாலகன் பால விநாயகர் இருப்பார்கள். அவர் காளியினுடைய உக்கிரகத்தை குறைச்சி அருள் பாலிக்கக்கூடிய ஒரே காரணத்தினால இது அபயத்தோடு இருக்கிறது. பக்தர்களுக்கு வழிபாட்டுக்கு என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு வரம் கொடுக்கறதுக்காகவே தன் பிள்ளையோட இருக்காங்கங்கிறது ஒரு ஐதீகம்.
சிறப்புலாம் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இங்க நவகிரக ஸ்தலத்துல நவகிரகத்துல சூரியனை சந்திரன் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு காட்சி இங்கேதான் இங்க மிகவும் சிறப்பானதா இருக்கு. சூரியன் சந்திரன் நேர்பார்வையில் இருக்கிறது. இந்த பக்கம் கேதுவும் அந்த பக்கம் செவ்வாய்க்கும் இடையில குரு பார்வையும் இங்க வந்து விசேஷமாக இந்த திருக்கோயிலில் அநேகம் கோயில்ல ஏதோ வருமானம் நிலபுலங்கள் இதெல்லாம் இருந்து அந்த கோயில் நடைபெறும் என்பதை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த கோயில்ல சொல்லிக்கொள்ள முடியாத அளவான எதுவும் சொத்துகளோ பராமரிக்கக்கூடிய விஷயங்களோ இல்லாம இது முழுக்க முழுக்க இந்த பக்தர்கள் நம்மளால இயன்ற உதவியை செய்ததன் மூலம் மட்டுமே இந்த கோயிலில் பணிகள்லாம் நடந்திருக்கு. கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பாக இந்த பக்தர்கள்லாம் சேர்ந்து செஞ்ச இந்த திருக்கோயிலுக்கு 15 ஆண்டுகளுக்கு பிறகு திருமுடக்கும் குடமுழுக்கும் செய்து வைத்தார்கள். அந்த சிறப்பானது நடைபெற்றது. இந்த ஊரினுடைய சிறப்பாக கார்த்திகை மாத திருவிழாக்கள், கார்த்திகை மாத திருவிழாக்கள்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் நடக்கின்ற வீதி உலா காட்சி, தீர்த்தவாரி போன்ற விசேஷமான காரியங்கள்லாம் இந்த பக்தர்களுடைய பங்களிப்பின் மட்டுமே இது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிவாய சிவாய நமோம்.
சிவ சிவ சிவா. ஆனந்தவல்லில் சமேத ஓங்காளீஸ்வரர் ஆலயத்தின் அர்ச்சகராக கண்ணன் குருக்கள். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் ஹோமம், சிறப்பு ஹோம அபிஷேகங்கள் எல்லாம் நடைபெற்று வருகிறது. வேண்டிய வரன்கள் எல்லாம் இக்காளியானவள் அனைவருக்கும் கொடுப்பார்கள். இந்த அம்பிகை காளி பூஜை பண்ண ஸ்தலமாக இருப்பதால் மிகவும் சர்ப்பதோஷங்கள், நாகதோஷங்கள் விளங்குவதாக திகழ்கிறது.
பொதுப்படையாக வந்து ஓடி வர தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தா அன்னை காளி உண்டு. ஆனால் எவ்வளவு வேகமாக வரமோ அதில் ஆபத்து இருக்குது இல்லையா? சாத்வீகமாக வழிபடும் போது அதில் சிறப்பு உண்டு. அதையே வேகமாக வழிபடும் போது அதனுடைய வழிபாட்டில் ஏதாவது குறைபாடு இருந்ததுன்னா அதுக்கு ஆபத்தும் உண்டு. ஆனால் இங்கே அப்பன் சிவனுக்கு முன்னாடி காளியுடைய அந்த உபாசனைக்காக வேண்டி வணங்கி நிற்கும் பொழுது அப்பனுடைய ஆணைக்கிணங்க அன்னை காளி நமக்கு அந்த ஒரு சாத்வீகமான வரத்தாளி கூடவே இருந்து அனுகிரகம் பண்ணுவான். காளி தான் சக்கரநாயகி, அவள் தான் விபத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய தாய். யாராவது ஏதாவது ஒரு நமக்கு ஒரு ஆபத்தான வேலைகளை செய்துட்டாலோ, சொல்லப்போனால் மாந்திரிகம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடிய நேரத்தில் அன்னை காளி தான் முன்னாடி நின்று எந்த ரூபத்திலையும் எங்கே இருந்தும் ஆக்ரோஷமாக அவங்கள அடித்தொழிப்பாங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இங்கே சாந்த சுரூபமாக இருந்து அந்த காரியத்தை பண்ணக்கூடிய அன்னை தான் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அன்னை காளி.
அம்பாளுடைய காளியோட மந்திரம் உங்களுக்கு நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இது சாத்வீகமான மந்திரம். இது இல்லாமல் உபாசனைக்குள்ள மந்திரம் தனியாக இருக்குது, இதோடு சேர்ந்தது தான். அதை விருப்பப்படுறவங்க என்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்கும்போது அதை நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். எல்லோரும் எல்லா காலகட்டத்திலையும் எதுவுமே நல்லபடியாக பயன்படுத்தணுங்கிற நல்ல எண்ணத்தில் தான் நான் இந்த விஷயத்தை இப்படி பண்ணியிருக்கேன்.
அன்னை காளியுடைய மந்திரம் ஹரி ஓம் நமோ பகவதே காளி பத்ரகாளி சிவாய நம. மீண்டும் சொல்கிறேன், ஹரி ஓம் நமோ பகவதே காளி பத்ரகாளி சிவாய நம. இதை வாழ்நாள் முழுவதுமே சொல்லலாம். எவ்வளவு காலங்கள் வேணாலும் சொல்லலாம், எவ்வளவு நேரம் வேணாலும் சொல்லலாம். குறைந்தபட்சம் ஒரு 12,000 தடவை சொன்னாலே இது சித்தியாகும் அப்படிங்கிறது ஒரு வாக்கு இருக்குது, அன்னை காளியோட வாக்கு. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு வந்து அபிஷேக ஆராதனை பண்ணி அதற்கப்புறம் நீங்கள் இந்த மந்திரத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக சித்தியாகும். உங்களுக்கு ஆவிர்த்தி ஆயிருக்கு, இத்தனை மந்திரம் நாம் சொல்லிட்டோம் அப்படின்னு உங்களுக்கு மனதுக்கு பட்டதுக்கப்புறம் இந்த வர முடியல, கோயிலுக்கு திருக்கோயிலுக்கு வர முடியலனாலும் வீட்டில் இருந்தே காளி அம்மாவை மனசில் நினச்சி வீட்டிலேயே தீபம் ஏற்றி நீங்கள் சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணுறது சிறப்பு. அதை எல்லோருமே பண்ணலாம்.
அன்னை காளி வழிபட்ட அந்த சிவனை கைதொழுது நாமும் வணங்கினால் அவளுடைய உபாசனை அவசியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்களுடன் நான் அடியேன் balanatarajan.